அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் மனதை தைரியப்படுத்தி கொண்டு இதை பாருங்கள். எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் குரு பகவான் வலம் வரவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குரு பகவான் தற்போது உச்சம் பெற்று வலுவாக அதிசாரமாக வலம் வரக்கூடிய சூழலில் அவர் வக்ரம் பெற்று நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என நான்கு மாதங்கள் வக்ரகதியில் வலம் வரப்போகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. இப்படி தொடர்ந்து நான்கு மாதங்கள் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய குரு பகவான் முதல் இரண்டு மாதங்கள் ஆறாம் இடத்திலும் பிறகு அடுத்த இரண்டு மாதங்கள் ஐந்தாம் இடத்திலும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவேதான் இந்த வேளையை அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கும்பராசிக்காரர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் செயல்படும் போது பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நல்ல முறையில் சந்திக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதி குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் வலுவிழந்து வக்ரம் பெறுவதால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த வேளை அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குரு பகவான் சாதகமற்ற இடத்தில் வலம் வந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இயற்கையிலே முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது பாவகிரக சேர்க்கையால் இருந்தாலும் கூட பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கம் என்று சொல்வது போல் குருவுடன் இணையக்கூடிய கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு மனதை தைரியப்படுத்தி கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர் வலுவிழந்து வகரம் பெறுவதால் எதிர்பாராத ஒரு சங்கடம் நிறைந்த நிகழ்வு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவேதான் அதிக கவனமும் விழிப்புணர்வும் அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்களில் இருக்கும் பட்சத்தில் பல சிரமங்களை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்விலிருந்து முற்றிலுமாக விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் சிறப்பான வேலையாக உறுதியாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே குரு பகவானினுடைய சுப பார்வை ஆறு இடங்களில் கிடைக்கப் போகிறது. முதல் இரண்டு மாதங்கள் மூன்று இடத்திலும், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய இரண்டு மாதங்கள் மூன்று இடத்திலும் கிடைப்பதால் உறுதியாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ரெண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை முதல் இரண்டு மாதத்திலும், ஜென்மராசி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை அடுத்த இரண்டு மாதத்திலும் பார்க்கிறாருங்க குரு பகவான். குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக உண்டு. விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். பல்வேறு வகையில அலைச்சலும் சிரமமும் தவிர்க்கப்பட்டு மங்களகரமான பல காரியங்களை சிறப்பாக செய்வதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாகவும் உறுதியாகவே அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஜென்மராசியை பார்க்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் குருவின் பார்வை பதிவதால் பல்வேறு வகையான நல்ல பல காரியங்கள் சிறப்பாகவும் செம்மையாகவும் கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. லாபத்தை பார்ப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல மடங்கு லாபம் உயரும் தருணமாக நிச்சயமாக அமையும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் நான்கு திசையிலும் இருந்து நன்மை நிறைவாக கிடைக்கும். ஆனால் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமைகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பண வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிக கவனத்துடனும் சிக்கனமாகவும் செயல்பட வேண்டிய தருணமாக நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இந்த வேளையில் குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதால் நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற ஆதாயத்தை நிறைவாக சந்திக்கலாம். எனவே நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருங்கள். அதனாலே மிக பெரிய அளவில் சங்கடங்களும் சிக்கல்களும் விலகி முன்னேற்றம் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தருணத்தில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளிடம் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அணுகினாலே பல சிக்கல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் கும்பராசிக்காரர்கள் வருமானத்தை திருப்திகரமாக மாற்றும் தருணமாக உறுதியாகவே அமையப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சரி, கலைத்துறை ரீதியான பணிகளிலும் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். உங்களுக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதால் நீங்கள் நினைத்த இலக்கை எளிதில் அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய கடினமான சூழலாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக கடந்து முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சற்று மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமைந்தாலும் கூட எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை மட்டும் தவிர்த்தாலே போதும் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அமோகமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் கும்பராசிக்கார மாணவ மாணவியருக்கு செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காத ஒரு சூழல் தான் இருக்கிறது. எனவே கவனத்துடன் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதால் வீண் விரயங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் செயல்பட்டால் நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அணுகினால் அதில் இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் முழுமையாக களைந்தறியப்பட்டு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயம் அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதோடு எதிர்பாராத ஒன்று நிச்சயம் நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.